சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. வேல்மாறல் நம்ம ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க நம்மளுடைய வேண்டுதல்களையும் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு முருகர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அதை நம்மளுக்கு நடத்தி தருவார். நான் 48 நாள் வேல்மாறல் படிச்சிருக்கேன். எனக்கு நான் படுற கஷ்டங்கள்லேருந்து நான் அதை என்னை காப்பாற்றணும்னு கேட்டுக்கிட்டு நான் அதை படிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு நீங்கள் முருகர்கிட்ட கண்டிப்பாக மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அது கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி தருவார். வேல்மாறல் படிக்கிறது பாடல்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.